என்ன ஆயா?
கூ விற்கிறம்மா, வாமா சாப்பிட்டு போவ.
கூழா?
பூ விற்கிறம்மா, சாப்பிட்டு போமா.
இது என்ன கூழ் இது?
ஏதோ என் கையில கட்டுது.
இந்த வெயில்ல போய் கூழ் வச்சிட்டு இருக்கு, என்ன இது?
பூ தாம்மா.
கூழா?
பூவுமா.
ஐயோ,
என்ன பண்ணுதுமா, வயிறு ஒண்ணுக்குதாம்மா. எனக்கு எங்க வீட்டுக்காருக்கு யாரும்மா சாப்பாடு போடுறது?
அதுக்குன்னு இந்த மண்ணுல இந்த மாதிரி வெயில்ல உட்காந்து.
வேலை வெட்டிக்கு போக மாட்டாரு எங்க வீட்டுக்காரு.
ஆ.
எந்த வேலைக்கும் போக மாட்டாரு. நாங்க எப்படி போய்க்கிட்டு?
ம்.
எனக்கு இருக்கிறது ஒரு பொண்ணு, அதுக்கு 3 பசங்க.
ஆ. ம்.
அந்த 3 பசங்களை காப்பாத்துமா, என்ன காப்பாத்துமாம்மா? சொல்லுமா, எங்களுக்கு கஷ்டமா.
ஐயோ.
எங்க வீட்டுக்காரரு ஒரு சொல்லு சொல்லாத நல்ல மாதிரி தான் வச்சிருந்தாரு.
ஆ.
ஓயாப்பு வாங்கினாரு.
ஆ.
அந்த ஓயாப்பு யாராவது குத்து வண்டின்னு சண்டை போட்டேன்.
ஆ.
அது வரைக்கும் நான் வந்துட்டு இப்ப அந்த ஆள் பட்னி பசிமாக்கிறாரு. இந்த கூத்துதாம்மா நாங்க ரெண்டு பேரும் போய்க்கிறோம்.
சரிம்மா, இந்த மண்ணுல வந்து இந்த மாதிரி கூழ் விக்கிறீங்களே இந்த வெயில்ல எப்படிம்மா?
ஏம்மா அவ்வளவு வசதி இல்லடா பட்டு எனக்கு.
ஆ.
சேர் வாங்கி வந்தா வந்து மேம்மா.
மயக்கம் வரலையா?
என் பொண்ணு சிந்தாலாட்டு புருஷன் இல்லாது என் பொண்ணு 3 மக்களை வச்சுங்குது.
ஆ. சரி சரி, என்ன ஹெல்ப் வேணும்?
உன்னால முடிஞ்சது இந்த பாட்டிக்கு என்ன செய்யணுமோ செஞ்சேன்னா உனக்கு கோடி புண்ணியமா.
அதெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க. 1 hour நீங்க வெயிட் பண்ணுங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம் சரிடா பட்டு, போயிட்டு வரன்ட்டு வராத போயிட்டானா?
இந்த வெயில ஐயோ ஆயா வந்துருவேன், வருவேன் சரியா?
ம் ம்
அதனால நீங்க எதுக்கு சந்தேகப்படாதீங்க, இங்கேயே இருங்க.
இருக்கிறம்மா இருக்கிறம்மா, பூ விற்கணுமே, இருக்கிறம்மா.
ஆ சரி, இங்கேயே இருங்க, நான் போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வாடா பட்டு.
இங்கே உக்காந்துருங்க, வரட்டுமா?
ஆ ஆ போயிட்டு வா.
இதோ வா. பொருள் ஜாமான் அங்க வைக்கிறோம், வச்சிங்களா? கொஞ்சம் வாங்க.
நிப்பாட்டு, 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 நிப்பாட்டு. கொஞ்சம் நிப்பாட்டு. இதோ இருங்க, இதோ வந்துடுறேன்.
அடியா ராஜாச்சி.
சரிம்மா, சரிம்மா. நல்லா இருக்கா?
ஆ.
கூழு குண்டா? இந்தாங்க, இதோ இருங்க, வண்டியில இருந்து எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ.
இருங்க, இதோ. சூப்பர். இந்தா.
அடியா பொட்டலம்.
சரி, சரி.
அடியா தவறப்பட்டு.
போதும், இந்தாங்க. அப்படியே வைங்க, வைங்க. அப்படியே வைங்க. இந்தாங்க, வாங்கி வைங்க.
வாங்க, கூழ் சாப்பிட்டு போங்க. வாங்க.
இந்த இருங்க, வாங்க. இந்தாங்க. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
நல்லா இருப்பீங்க. பார்த்துருக்கேன்.
Thanks. ஆஹா, இல்ல, அது இருக்கு. ரொம்ப நன்றி. ஆயா, எவ்வளவு சந்தோஷம் உங்களுக்கு?
ரொம்ப சந்தோஷம்தான்.
சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷம்தான். ஒரே ஒரு ரொம்ப சந்தோஷமா.
ரொம்ப சந்தோஷமா.
தவறப்பட்டு, என் வயறப்பட்டு.
சரிங்க, சரிங்க.
என் மனசு சந்தோஷப்பட்டுச்சுப்பா.
நல்லா
ரொம்ப சந்தோஷப்பா. வெயில்ல உக்காந்துருந்தேன், எனக்கு நிழல் பண்ணி தர. நீ கோடி நாளைக்கு நல்லா இருக்கணும்.
சரிங்கப்பா, சரிங்கப்பா. சரி, நம்ம இப்ப கடை போடுவோமா?
ஆ, போடலாமா.
ரெண்டு பேரும் சேர்ந்து?
ஆ, ரெண்டு பேரும் சேர்ந்து போடலாமா.
இந்தாங்க. எப்படி? சூப்பரா இருக்கா? அங்க பார்க்கணும். நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குதும்மா.
சரி, சரி. இருப்பா. அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
வாங்க. ஓகே, எப்படி இருக்கு?
சூப்பர். எங்கேயோ கடந்தேன், என்னை இட்டாந்து நல்ல பதிக்கிட்டாந்துக்கிறேன், அது போதும். இதை கண்டு நான் பொழைச்சிப்பேன்.
நல்லா இருக்காம்மா? எல்லாம் குடல் எப்படி இருக்கு?
எதுவும் எல்லாமே நல்லா இருக்கு.
இந்தா. அம்மா, போதும். கொடை விருப்பமாம்மா?
ஆ.
சூப்பரா இருக்கா?
சூப்பர்ரா பட்டு.
வாங்கப்பா. நல்லா இருக்கம்மா?
ஆ, நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கா?
சூப்பரா இருக்குடா பட்டு, சூப்பரா இருக்குடா.
உட்காரு, உட்காரு. பார்த்து பார்த்து. சூப்பரா? நான் இப்ப கூழ் வாங்கி ஊத்துறேன்.
ஆ.
அவ்வளவுதான்.
மொண்டு ஊத்துதாம்மா.
நான் ஊத்திடுறேன்.
சூப்பர்மா.
அடே சூப்பர்.
சூப்பர்.
சூப்பர். அப்படி இப்படி அசைச்சு அசைச்சு இப்படி எடுத்துட்டு வா.
சூப்பரா.
அம்மா, ரொம்ப சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷமா.
ஆ?
ரொம்ப சந்தோஷமா. அதுல கரண்டி போட்டு. இந்த ஊறுகாய்.
இந்தா. இந்தா.
இவ்வளோ செஞ்சு. சாப்பாட்டு அரிசி 1 கிலோ அரிசி வாங்கி கொடு, ரெண்டு பானை வாங்கி கொடுமா, ஒரு பானை.
எதுக்குமா பானை?
மோர் கீரு வச்சு வித்துக்கிறோம்.
அப்படியா?
ஆமா, வேற ஒண்ணும் இல்லம்மா, வேற ஒத்தாசை எந்த
சரி, சரி, இங்கே இருங்க. நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ, சரி.
கவலைப்படாதீங்க. ரெண்டு பானை அரிசி வாங்கிட்டு வரவா?
ஆ, வாங்கிட்டு வந்துடுறேம்மா. எவ்வளோ புண்ணியமா உனக்கு.
சரி, வாங்கி.
கோடி புண்ணியமா.
ஆ, ஆ. ரொம்ப தேங்க்யூப்பா. அம்மா, இந்தாங்க, ஓடியாங்க. வா.
ரொம்ப நன்றிம்மா.
ஆ, போங்க, போங்க.
ரொம்ப நன்றி. என் குழந்தை தூக்கி ஆட்டாம்மா.
ரொம்ப சந்தோஷமாம்மா?
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம்.
உட்காருங்க.
இன்னும் ரொம்ப சந்தோஷப்படுமா.
உட்காருங்க.
தங்காச்சி வந்தானா ரொம்ப சந்தோஷப்படும்.
சந்தோஷமாம்மா?
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷமா.
சரி.
கோடி புண்ணியமா. என்ன ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணனோ, இந்த நிலைமையில இருந்தேன்.
சரி.
என்ன நல்ல போகத்துல உட்கார வச்சிட்டமா. குப்பை தொட்டில மாதிரியா இருந்தேன். எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டினேன். இதை கண்டு நான் போச்சுக்குமா.
பொழைச்சுக்குங்களா?
வேணாம்மா, வேற சொத்தே வேணாம்மா.
சரி.
இதை வச்சு நான் பொழைச்சிப்பேன்.
இதெல்லாம் யார் தெரியுமா பண்ணது?
யாரும்மா பண்ணுது?
யார் பண்ணதா? நம்ம சிங்கப்பூர்ல இருக்கிற அன்பு இல்லம் வந்து உங்களுக்கு இவ்வளவு பொருளும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. ட்ரஸ்ட் மூலியமா நீங்க கஷ்டப்படுறீங்கன்ட்டு இவ்வளவு பொருளும் அவங்க இந்த பாருங்க, எல்லாமே அவங்க எல்லாம் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த கொடை, அப்புறம் இந்த டேபிள்ஸ் எல்லாமே.
டேபிள் அது எவ்வளோ புண்ணியமா, அது எவ்வளோ புண்ணியமா.
ஆ சரி
சிங்கப்பூர்ல இருக்கிற அன்பு அம்மாளுக்கு ரொம்ப நன்றி. இந்த ரோஜா மாமா மூலியமா எனக்கு கிடைச்சது. அவங்களுக்கு கோடி வரைக்கும் நான் நினைக்க மாட்டேன், நான் சாகுற வரைக்கும் மறக்க மாட்டேன். இது ரொம்ப நன்றி,
சரிம்மா, சரிம்மா. ரொம்ப சந்தோஷமா உங்களுக்கு?
ரொம்ப சந்தோஷமா
உங்களுக்கு இந்த சிங்கப்பூர் இருக்க அன்பு இல்லம் வந்து உங்களுக்கு இதை வச்சு கொடுத்துருக்காங்க. இனிமேல் நீங்க வெயில்லையோ மழையிலையோ கஷ்டப்பட வேணாம்.
கொடுத்துக்கிறாங்க. எது இதை வச்சு நான் எதனா வச்சு போய்க்கிறேன். இந்த பூ விற்கிற வரைக்கும் விற்கிட்டோம்.
இதை ம்
அப்புறம் நான் எதனா வச்சு வியாபாரம் ஓட்டேன்னா போய்ச்சிக்கிறேன்.
ம்
இல்லைன்னா எந்த ஊர்லன்னா கூட எடுத்து வச்சு நான் போய்ச்சிக்கிறேன்.
பொழைச்சிக்கோங்க, நல்லா இருங்க.
ம்
இனிமேல் வெயில்ல நிக்க வேணாம். உங்களுக்கு இந்த சிங்கப்பூர்ல இருக்க அன்பு இல்லம் உங்களுக்கு நல்லா உங்களுக்கு கஷ்டப்படக்கூடாதுன்னு உங்களை மாதிரி வயசானவங்களுக்கு அழகா பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம்
சரியா?
பண்ணிக்கிறாங்க. எவ்வளோ புண்ணியமா அவங்களுக்கு, கோடி புண்ணியமா, கோடி புண்ணியமா.
ஆ சரிம்மா, சரிம்மா. என் யூடியூப் சேனலில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, சென்னை அடுத்த செங்குன்ற பக்கத்துல இருக்கிற காந்தி நகர்ல ஒரு வயசான அம்மாவை நம்ம பார்த்தோம். பார்த்த உடனேயே அவங்க ரொம்ப கஷ்டமா இருந்தாங்க. இந்த நிலைமையை நம்ம அறிஞ்சு உடனடியா நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லத்திற்கு உடனடியா தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்தணும்னா உடனே அவங்க என்ன சொன்னாங்க, அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை இந்த அம்மாவுக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னதால உடனடியா அவங்களுக்கு வேண்டிய உடனே இந்த கொடை, இந்த டேபிள்ஸ் ரொம்ப நீங்களே பார்த்திருப்பீங்க, அவங்க வந்து வெயில்ல உக்காந்துருப்பாங்க. இப்ப கொடையெல்லாம் கொடுத்து நெகல் கொடுத்து அழகா இவங்களை வந்து உட்கார வச்சிருக்கிறோம். பல விஷயத்த வந்து இந்த மாதிரி அன்பு இல்லம் வந்து சிறப்பா வந்து பண்ணிக்கிட்டு வராங்க. ரொம்ப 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 மன மகிழ்ச்சியா இருக்கு. அதை விட இந்த அம்மாவுக்கு வந்து இந்த விஷயத்த வந்து அந்த அன்பு இல்லம் பண்றதுனால ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ரொம்ப சந்தோஷமா எனக்கு.
அதே
நீங்க ஏன்னா நினைச்சு போய் நினைச்சுக்க, நான் எங்கேயோ இருந்தேன்.
மாதிரி வந்து
இந்த நிலைமையில எனக்கு இந்த வழி கொடுத்துக்கிறாங்க கடவுள். அது போருமா. எங்க வீட்டுக்காரர் விட்டுட்டு வந்துட்டுக்கிற எனக்கு சாப்பாடு கூட இல்லாத நாங்க சிந்தாலா இருப்பாரு.
அழுவாது
அப்படி போறோமா. இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் சோறு நான் வீடு வீடா வாங்கி போட்டோமா.
அழுவாது.
இந்த பூக்காரத்துக்கு கூட நான் பட்ட பாடு அந்த கடவுளுக்கு தாம்மா தெரியும். போய் சொல்லி நினைக்கலம்மா. அந்த அம்மாளுக்கு ரொம்ப நன்றி.
பாத்தீங்களா மக்களே? அதே மாதிரி மேலும் மேலும் வந்து சிறப்பா இந்த மாதிரி பண்ணிட்டு வராங்க. அதே மாதிரி இன்னும் பல மக்களுக்கு இந்த சிங்கப்பூர் அன்பு இல்லம் வந்து அவங்க உதவணும்னு தாழ்மையோட அன்போட உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோட நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவை Thirunangai Roja. நன்றி, வணக்கம். அம்மா போயிட்டு வரட்டுங்களா?
போயிட்டு வாம்மா.
நல்லபடியா இந்த சிங்கப்பூர் அன்பு இல்லம் வந்து உங்களுக்கு எல்லா நல்ல கூழு பாத்திரம் எல்லாம் உங்களுக்கு ஒரு சின்ன தவசால போட்டிருந்தீங்க, அழகா அவங்க வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
கொடுத்துக்கிறாங்க. இது எவ்வளோ புண்ணியமா, இது எவ்வளோ.
சரிங்களா? சரிங்கம்மா, வரட்டுங்களா?
போயிட்டு வாம்மா.
போயிட்டு வரமா?
ஆ.
பாய். வரேன், பாய்.